இந்த இறாலில் இந்த தலையை அரைச்சி சுக்கா, குழம்புக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த தலையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு தான் இப்போ அது சொல்கிறேன் எப்படி எடுக்கணும். இந்த இருக்கு பாருங்க, இந்த எடுத்துருக்கோமா. இதில் இந்த கண்ணு பகுதியை இந்த கண்ணு பகுதியை எடுத்துடணும். இதையும் எடுத்துடணும். இது நல்லா கழுவிட்டு அரைச்சி போடலாம். இல்லைன்னா சிக்கன் பொடி போட்டு பொரிச்சியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதில் அசடுக்குள்ளது இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இந்த இப்படி உருவுனிங்கன்னா வந்துடும். இல்லைன்னா எல்லாம் மண்ணாக இருக்கும். ஏன் இந்த பாருங்கள், இதை அரைச்சியும் போடலாம், பொரிச்சும் சாப்பிட்லாம். இங்கே இறால் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ இறால், இது வந்து இறாலுடைய தலை எடுத்து வச்சுருக்கோம். இதை அரைச்சி சேர்க்குறதுக்கு. அடுத்தது பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு, இது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இது வத்தல் வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடியும் மஞ்சள் தூளும் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறத பார்ப்போமா? இறால் தலையை மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிடணும். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு அடுத்தது தக்காளி பழம், மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, இதை அவ்வளோத்தையும் நல்லா வதக்கணும். அதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். ஒன்று ஒன்றா வதக்கணும்னா அவசியம் இல்லை, எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டாலும் வதங்க தான் போகுது. நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து சட்டியில் ஒட்டும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்வாங்கன்னா வெங்காயத்தோடு போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி பழம் போட்டு அப்படி வதக்குவாங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிடணும், சரியா? இது நியூ இயர் முடிஞ்சு நியூ இயர் தொடங்கியிருக்கு. நியூ இயருக்கு எல்லாருமே ஒவ்வொரு உறுதிமொழி எடுத்திருக்கோம்.
என்னது, கோவப்படக்கூடாது, சமாதானமாக போகணும். எல்லா உறுதிமொழியும் எடுத்துக்கிடுவோம். ஆனால் கடைசியில் அந்த உறுதிமொழி அடுத்த வருஷமும் அதே மாதிரி எடுப்போம் இல்லையா? சரி, எல்லோரும் ஆளுக்கு ஒரு உறுதிமொழியை எடுத்து வாழ்வோம். நல்லா வதங்கிட்டு அடுத்தது மல்லிப்பொடியும் மிளகாத்தூளும் போடுறோம். இறால் சேர்க்க போகிறோம். இந்த இறாலோடு சேர்த்து ஒரு மூணு பொருள் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம், இதையும் நம்ம சேர்த்துக்கிடணும். உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தலை இருக்குல்ல, அதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கணும். வேக வச்சுக்கிடுவோம். சிம்லேயே வச்சு வேக வைங்க. பரபரன்னு எரிய விட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கிடுவோம். இந்த தலையை எதுக்கு அரைச்சி ஊற்றுறோன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதில் ஒரு ப்ரோட்டீன் சத்து வேறு இருக்குது. அதனால் அந்த தலையை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க யாரும். அதை வந்து அரைச்சி ஊற்றுனா ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நல்லதும் கூட. நிறைய பேர் அதை எடுக்க மாட்டாங்க, த்ரோ பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா வேகட்டும். வெந்தோடனே ரெடி ஆயிரும். நியூ இயர்லாம் நல்லா கொண்டாடி இருப்பீங்க, விதவிதமாக சாப்பாடு செஞ்சுருப்பீங்க. அடுத்தது பொங்கல் வரப்போகுது. பொங்கலும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வாழக்கூடிய நேரங்கள் வாழ்ந்து முடியுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துட்டு இறாலும் நல்லா வெந்துட்டு இனி அப்படியே சேவ் பண்ண வேண்டியதான். நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய.